வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். கோள் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை ஹோரை செய்யும் சொல்லியிருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கிரகங்கள் தசை நடத்தும் பொழுது தவறான யோக தசைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட நல்ல நாளில் நல்ல ஹோரையில் ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும். ஒரு மடங்கு லாபம் பத்து மடங்காக பெருகும். அப்போ உங்கள் முயற்சியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கணும். தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா எந்த ஹோரையில் ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சால் நல்லது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஹோரை அப்படின்னாவே ஒரு கிரகத்துடைய மின்காந்த கதிர்வீச்சு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நேரத்தை தான் ஹோரை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஹோரைன்னா ஆதிக்கம்னு பேர். கிழமை அப்படின்னா ஒரு நாள் முழுவதும் எந்த கிரகம் உரிமை எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறது தான் கிழமை. வாரம் அப்படின்னா வந்து வந்து போகிறனால வாரம் அப்படின்னு சொல்கிறோம். கிரகம் அப்படின்னா கிரகித்தல், ஆகர்ஷ சக்தியை கிரகிச்சு இந்த பிரபஞ்சத்தில் எல்லா விதமான கிரகங்களும் கொடுக்கறனால அது கிரகம்னு பேர் வச்சுருக்கிறோம். அப்போ இந்த ஹோரையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னா ரொம்ப எளிமை. நான் சொல்லித்தரோம், அதை புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதுமானது. ராசி மண்டலங்கிறது வான மண்டலத்தை முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் கற்பனை கோடுகளால் சரிசம பன்னெண்டு பாகங்களை பிரித்து ஒவ்வொரு பாகத்துக்கும் சில அதிபதிகளை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்போது மேசத்தின் அதிபதி செவ்வாய், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன், மிதுனத்தின் அதிபதி புதன், கடகத்தின் அதிபதி சந்திரன், சிம்மத்தின் அதிபதி சூரியன், கன்னியின் அதிபதி புதன், துலாத்தின் அதிபதி சுக்கிரன், விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய், தனுசின் அதிபதி குரு, மகரத்தின் அதிபதி சனி, கும்பத்தின் அதிபதி சனி, மீனத்தின் அதிபதி குரு. இந்த பன்னெண்டு அதிபதிகளையும் நம்ம பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த பன்னெண்டு அதிபதிகளை அடிப்படை ஜோதிடத்தில் எப்படி பிரித்து போட்டிருக்காங்கிற விஷயத்த செயல் விளக்கத்தோட படம் வரைஞ்சி காமிச்சிருக்கிறோம். அப்போ இந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிபதிகளை நம்ம சூரியனை மட்டும் எடுத்து இங்கே சென்ட்ரல் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் ஹோரை. பாருங்கள், இந்த சூரியன் எடுத்துக்கிறோம், இங்கே மையத்தை கொண்டு வந்துடுறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். இதை வரிசைப்படுத்தினீங்கன்னா ஹோரை கண்டுபிடிச்சிடலாம். பார்த்துட்டிங்கன்னா முதல்ல சூரிய ஹோரை, சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முதல்ல சூரியன், அதற்கடுத்து இரண்டாவது சுக்கிரன். அப்போ சுக்கிர ஹோரை எழுதிக்கணும். சூரிய ஹோரை சூரியன்.
சுக்கிரன், மூன்றாவது புதன், நான்காவது சந்திரன், சந்திரனுக்கு அடுத்தபடியாக சனி, ஐந்தாவது சனி, ஆறாவது குரு, ஏழாவது செவ்வாய். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் இந்த ஏழு ஹோரைகளும் ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக மின்காந்த கதிர்வீச்சுகளை பூமிக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த ஹோரைகளில் எந்த ஹோரை காலையில் சூரிய உதயத்துக்கு பின் ஒரு மணி நேரம் ஆதிக்கம் செலுத்துதோ அந்த ஹோரையுடைய பெயரையே கிழமையாக வச்சுருக்கிறாங்க. சூரியனுடைய நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று முதல் ஹோரைங்கிறது சூரிய ஹோரையாக இருக்கிறதுனால தான், அதாவது சூரிய உதயத்திற்கு பின் ரெண்டரை நாளிகைன்னு சொல்லக்கூடிய ஒரு மணி நேரம் சூரியனோட ஹோரை முதல் ஹோரையாக இருக்கிறதுனால தான் ஞாயிற்றுக்கிழமைங்கிற பெயரை கொடுத்தோம். அதற்கடுத்து இந்த சூரிய ஹோரையிலிருந்து இருபத்தி நான்கு ஹோரை கழித்து இருபத்தி ஐந்தாவது ஹோரை சந்திர ஹோரையாக வரும். பார்த்துட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு இருபத்தைந்து அப்படிங்கிறது ஹோரைங்கிறது திங்கக்கிழமை வரும். அப்போ சந்திரனோட ஹோரை தான் திங்கக்கிழமை. இந்த சந்திர ஹோரை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு இருபத்தி ஐந்தாவது மணி நேரம், அதாவது இருபத்தி ஐந்தாவது ஹோரை பார்த்துட்டுனா செவ்வாய் ஹோரை வரும். பார்த்துட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு இருபத்தைந்தாவது மணி நேரம், அதாவது அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஆறு டு ஏழுங்கிறது செவ்வாய் ஹோரை வர்றதுனால செவ்வாய்க்கிழமை வருது. இந்த செவ்வாய்க்கிழமையை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு இருபத்தைந்தாவது மணி நேரம், அதாவது இருபத்தைந்தாவது ஹோரை பார்த்தீங்கன்னா புதன் தான் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சு போய் இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தைந்தாவது மணி நேரம் சொல்லப்படக்கூடிய அடுத்த நாள் காலையில் ஆறு டு ஏழுங்கிறது புதன் ஹோரை தான் வரும். இந்த புதன் ஹோரையை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தைந்தாவது ஹோரையை பார்த்தோம்னா வியாழக்கிழமை வரும். அதே மாதிரி வியாழக்கிழமையை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தி ஐந்தாவது மணி நேரமாக இருக்கக்கூடிய இருபத்தைந்தாவது ஹோரை சுக்கிரன்கிற வெள்ளியாக வரும். சுக்கிரனை தொட்டு உதாரணம் பாருங்கள், சுக்கிரனை தொட்டுக்கிறோம், ஒன்று இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து சனி வந்துடும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு இருபத்தைந்தாவது மணி நேரம், அதாவது காலையில் ஆறு டு ஏழு சனியோடைய ஹோரையாக இருக்கிறனால சனிக்கிழமைங்கிற பேரை கொடுத்துருக்காங்க. அப்போது ஹோரைங்கிறது என்னென்னா மின்காந்த கதிர்வீச்சுகள், எந்த கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் பூமியில் தாக்கம் முதல்ல செலுத்துதோ அந்த ஹோரையுடைய பெயரை கிழமை கொடுத்துட்டாங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போது சூரியனுடைய ஹோரையில் எல்லாரும் ஒரு காரியத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா? சுபகோரைன்னு சொல்கிறாங்க, அசுபகோரைன்னு சொல்கிறாங்க. அப்போ சூரிய ஹோரையில் என்னென்ன செய்யலாம், எந்த ராசிக்காரங்க எந்த லக்கணத்துக்காரங்க சூரிய ஹோரையை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியுங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூரியன்கிறது அரசு கிரகம், ஆளுமை மிக்க கிரகம். சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் இயங்கிட்டு இருக்கிறதுனால சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு கிரகமாக இருக்கிறதுனால சூரியன் யாருக்கெல்லாம் நண்பர்களாக வருவாங்களோ அந்த லக்கணத்துக்காரங்களாம் சூரிய ஹோரையில் எந்தெந்த காரியத்தை செஞ்சால் அந்த காரியம் வெற்றி அடைங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். சூரியனை மையப்புள்ளியாக வச்சு தான் ஜோதிடமே இயங்கிட்டு இருக்கிறதுனால ஜோதிடத்தோட நாயகனே சூரியன் தான். அப்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் எந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது செய்வார்னு பார்த்துட்டிங்கன்னா மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகளை தவிர எந்தெந்த காரியத்தை இந்த சூரிய ஹோரையில் செஞ்சால் அந்த காரியம் வெற்றி அடைங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போய் ராசியே பிரதானமாக இருந்து வழி நடத்தக்கூடிய சூழ்நிலையில் மேஷம் விருச்சிகம் ராசி, தனுசு மீனம் ராசி, கடகம் சிம்மம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஹோரையில் எந்த காரியத்தை செய்யலாங்கிற விஷயத்தை பார்த்துடலாங்க. சூரிய ஹோரையை பொறுத்த வரைக்கும் எந்த நாளில் எந்த நேரத்தில் தொடங்குவார் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு தொடங்குவார். சூரிய ஹோரையை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் தொடங்கும் எந்த நேரத்தில் முடியுங்கிற விஷயத்த யாருமே மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சூரிய ஹோரையை எப்படி எளிமையாக கணக்கிடலாங்கிற மெத்தடை இந்த வீடியோட கடைசி பகுதியில் சொல்ல போகிறோம். பொறுமையாக இருந்து பாருங்கள். சூரிய ஹோரையில் என்னென்ன காரியத்தை செய்யலாம்னு பார்த்துட்டிங்கன்னா அரசியல் தொடர்பு இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திக்க போகிறீங்க. ஒரு மந்திரியை, அமைச்சரை, எம்எல்ஏவை, இல்லை பஞ்சாயத்து தலைவரை, இப்படிப்பட்ட நபர்களை சந்திக்க போகிறீங்க. ஒரு மனு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த அரசியல் தொடர்பு இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திக்க போகும் பொழுது சூரியன் ஹோரையாக இருந்தால் அந்த காரியம் ஜெயமாக முடியும். அதற்கு அடுத்தபடியாக அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திக்க போகிறீங்க. அது இபி ஆஃபீஸாக இருக்கலாம், எப்படிப்பட்ட பிஎஸ்என்எல் ஆஃபீஸாக இருக்கலாம், எந்த துறையில் இருக்கக்கூடிய அரசு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா அந்த அரசு துறையில் இருக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய நேரம் சூரிய ஹோரையாக இருந்தால் அந்த காரியம் வெற்றி அடையும். அதற்கடுத்து பஞ்சாயத்து. பஞ்சாயத்துனா கட்ட பஞ்சாயத்து கிடையாது, யூனியன் பஞ்சாயத்து தலைவர்களை சந்திக்க போகிறீங்க. குடிநீர் வடிகால் வாரியம் இது மாதிரி விஷயத்துக்கு சந்திக்க போகிறீங்க. ரோடு ஹைவே சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக சந்திக்க போகிறீங்க. இப்படி பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட வேலைகளை சந்திக்க போகக்கூடிய அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் சந்திக்கக்கூடிய நேரம் சூரிய ஹோரையாக இருந்தால் நல்லது. அதற்கு அடுத்தபடியாக சட்டம் நீதித்துறை. இந்த சட்டம் நீதித்துறை இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் பாருங்கள், சிகப்பு கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. சட்டம் நீதித்துறைனா காவல்துறையாகட்டும் சரி, கோர்ட்டாகட்டும் சரி, இரண்டு இடத்துலையும் சிகப்பு கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. காரணம், சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் அங்கே இயங்கிட்டு இருக்கும். அப்போ சட்டம் நீதித்துறையை மீறி உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு மேலே அதிகாரம் அங்கே தான் இருக்குது. அப்போ சட்டம் நீதித்துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திக்க போகிறீங்க, நீங்கள் போலீஸ் ஆஃபீஸரை சந்திக்க போகிறீங்க, டிஎஸ்பி சந்திக்க போகிறீங்க, எஸ்பி ஆஃபீஸ் போகலான் இருக்கிறீங்க, கோர்ட்டு வளாகங்கள் இருக்கக்கூடிய ஜட்ஜை சந்திக்க போகிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை ஒரு சிபாரிசுக்காகவோ நல்ல விஷயங்களுக்காகவோ நற்காரியங்களுக்காகவோ சந்திக்க போகிறீங்க அப்படின்னா சூரிய ஹோரையை பயன்படுத்தும் பொழுது அந்த காரியம் வெற்றி அடையும். அதற்கு அடுத்தபடியாக கௌரவம். சமூகத்தில் பட்டம், பதவி, புகழ், சமுதாய அந்தஸ்து இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திக்க போகிறீங்க. ஒரு மத தலைவர், ஒரு சமூகத்தோட தலைவர், இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க போகிறீங்கன்னா இந்த சூரிய ஹோரையை பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக தலைமை. இந்த தலைமை பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திக்க போகிறீங்கன்னா அது முதலமைச்சராகட்டும் சரி, அதற்கடுத்து குடியரசுத் தலைவரை பார்க்க போனாலும் சரி, எங்கும் முதன்மை எதிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்திக்க போகிறீங்க. ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சிஇஓவை சந்திக்க போகிறீங்க, தலைமை ஆசிரியர் சந்திக்க போகிறீங்க. அவங்கள சந்திக்க போகும் பொழுது சூரிய ஹோரையை பயன்படுத்தினா நல்லது. அவங்க வர சொல்லி போகிறதுன்னு இந்த நேரத்தில் போக முடியாது. நீங்கள் ஒரு விஷயத்துக்காக, ஒரு நற்காரியத்துக்காக, நல்ல செயலுக்காக சந்திக்க போகிறீங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தினா அந்த காரியம் வெற்றி அடையும். அதுக்கடுத்து ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், சூரியன் பூமியாகவும் பூமியை சூரியனாகவும் நம்ம மாற்றி ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்துட்ருக்கோம்னு. சூரிய மைய கோட்பாட்டை ஒரு கணக்கீடுக்காக, எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பூமி மைய கோட்பாட்டை மாற்றி பார்த்துட்டு இருக்கிறதுனால பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரியன் தான். அப்போ பூர்வீக சொத்துல வில்லங்கம் இருக்குது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்ருக்கிறீங்க, சுமூக தீர்வெட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. கட்ட பஞ்சாயத்தில் போய் உட்காடுறீங்க, ஒரு சுமூகமான முறையில் ஒரு பொது மனிதர்கிட்ட உட்காந்து பேசிக்கிறீங்கன்னா சூரிய ஹோரையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த காரியம் சிறப்பாக முடியும். அப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நீங்கள் போட போனாலும் சரி, அல்ல சுமூக தீர்வு வெட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் சரி, அதை பொறுத்த வரைக்கும் சூரிய ஹோரையை பயன்படுத்தினா நல்லது. அதற்கடுத்து விவசாயத்தில் வெப்பம் சார்ந்த உணவுகளை பயன்படுத்தும் பொழுது, சூரியனுடைய தானியத்தை பயன்படுத்தும் பொழுது சூரிய ஹோரையை பயன்படுத்தலாம். அது நிறையா தானியங்கள் இருக்குது, இங்கே அத்தனையும் சொல்ல முடியாது, அடுத்த பதிவில் கண்டிப்பாக சொல்கிறோம். அப்போ பார்த்துட்டிங்கன்னா கோதுமை கோதுமை பார்லி, கேழ்வரகு இப்படிப்பட்ட தானியங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய ஹோரையில் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்து மலையேற்ற பயிற்சி. நீங்கள் விளையாட்டுத்துறையில் சாதிக்குன்னு நினைக்கிறீங்க, இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறையில் சாதிக்க நினைக்கிறீங்கன்னா, மலையேற்ற பயிற்சியெல்லாம் கற்றுக்குன்னு நினைக்கிறீங்கன்னா சூரிய ஹோரையை பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. அதற்கடுத்து உயில் சாசனம். ஒரு மனிதன் சுய புத்தி இருக்கும்போது இறுதி காலத்தில் தன்னுடைய சொத்துக்களை யாருக்கு கொடுக்குறேன்னு எழுதி வைக்கக்கூடிய உயில் சாசனத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய ஹோரை எழுதி வைக்கிறது நல்லது. பிதுர் ராஜிதம், தகப்பன் வர்க்கவழி சொத்து, இதெல்லாமே சூரியனை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால உயிரை பொறுத்த வரைக்கும் சூரிய ஹோரையில் எழுதலாம். அரசு சலுகை, அரசுகிட்டருந்து ஒரு சலுகை எதிர்பார்க்குறீங்க, அடிப்படை உரிமை எதிர்பார்க்குறீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, மீண்டும் மனு எழுதி போடுறீங்க, இதெல்லாம் சூரிய ஹோரையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்து பதவி பிரமாணம். உங்கள் வாழ்க்கையில் அரசு துறையில் அரசு அதிகாரியை பதவி பிரமாணம் எடுக்கக்கூடிய நேரம் சூரிய ஹோரையாக இருந்தால் நல்லது. அதற்கடுத்து தர்மம். ஒரு கோயிலுக்கோ ஒரு கல்வி நிறுவனத்துக்கோ முதியோர் இல்லத்திற்கோ தர்மம் பண்ணக்கூடிய ஒரு நேரத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய ஹோரையாக இருந்தால் மிகவும் நல்லது. அதற்கடுத்தபடியாக இருதய சம்பந்தப்பட்ட படிப்பு, கார்டியாலஜி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இருதய சம்மந்தப்பட்ட துறையில் மருத்துவத்தில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, இது சார்ந்த விஷயத்துக்காக வெளிநாடு வெளிமாநிலம் தூர தேச பயணங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, இருதயத்தை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு முதன் முதல்ல போகிறீங்க, இது எல்லாமே சூரிய ஹோரையை பயன்படுத்துறது நல்லது. அதற்கடுத்து நேத்திரம்னா கண்ணு. கண்ணுக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய முதன்மையான கிரகம் சூரியன். அப்போது கண் சம்மந்தப்பட்ட வியாதிக்காக மருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சூரிய ஹோரையை பயன்படுத்துறது நல்லது. கண்ணுக்காக செக் பண்ண போகிறீங்கன்னா சூரிய ஹோரையில் செக் பண்ண போகிறது நல்லது. ஆப்ரேஷன் பண்ணுறீங்கனாலும் சூரிய ஹோரையில் ஆப்ரேஷன் பண்ணுறது நல்லது. சுக்ர ஹோரையில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, கண்ணுக்கு மட்டும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா கண்ணுக்கு சம்மந்தப்பட்ட டாக்டருக்காக படிக்கணும், மருத்துவத்துறையில் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த சூரியனுடைய ஹோரையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மருத்துவத்துறையில் சாதிப்பீங்க. அதுக்கப்புறம் அக்னி, நெருப்பு சம்பந்தப்பட்ட உணவகம் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, அதை தொடங்கக்கூடிய அந்த நேரத்தை பொறுத்தவரை சூரிய ஹோரையாக இருந்தால் நல்லது. இந்த கோயிலெல்லாம் அக்னி பற்ற வைப்பாங்க, தீக்குழி பற்ற வைப்பாங்க, அது சூரிய ஹோரையை பயன்படுத்துவாங்க. அதற்கடுத்தபடியாக அலைச்சல். அலைச்சல்னா என்ன? ஒரு மனிதனை பொறுத்தவரை டிராவல்ஸ், அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மென்மையான தொழில், கனரகம் சார்ந்த தொழில் கிடையாது. பெரிய லாரியோ கண்டெய்னர்களோ சனி சம்மந்தப்பட்டதாக மாறிடும். நீங்கள் கொரியர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அலைச்சல் சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அலையக்கூடிய அத்தனை தொழிலுக்கும் சூரியன் ஒரு காரணகர்த்தாவாக வருவார். உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த டிவிஎஸ் யமாஹா அப்படின்னு ரெண்டு பைக்கை மட்டும் போட்டு காமிச்சிருக்கேன். அதோட ஹீப்ரு பிரமிடன் ஒன்று தான் வரும். ஒன்றுன்னா சூரியன் அர்த்தம். அதே மாதிரி ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் இந்த சூரிய ஹோரைங்கிறது மிகச்சிறந்த நன்மையை தரும். பார்த்துட்டிங்கன்னா யமாஹோட ஹீப்ரு பிரமிடன் ஒன்று தான் வரும். அதேமாதிரி டிவிஎஸோட ஹீப்ரு பிரமிடன் ஒன்று தான் வரும். அப்படி அலையக்கூடிய வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஆதாயம் கிடைக்கும். கனரகம் அல்லாத டிராவல் சம்மந்தப்பட்ட தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய ஓரையை பயன்படுத்தலாம். ஒரு இபி ஆஃபீஸில் வண்டியை டெண்டர் கொடுக்குறீங்க, அரசு அதிகாரிகளுக்கு வாகனத்தை டெண்டர் கொடுக்குறீங்கன்னா அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய ஓரையை பயன்படுத்தலாம். அதற்கடுத்தபடியாக பட்டா, பட்டா மாறுதல் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய ஹோரையை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா நிலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயமும் சூரிய ஹோரை செவ்வாய் ஹோரை தான் சிறப்பு. முக்கியமாக சூரிய ஹோரை தான் முதன்மைன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக மின் இணைப்பு, மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு இபி சர்வீஸ் வாங்குறீங்க, தற்காலிக மின் இணைப்பு வாங்குறீங்க, இல்லை புதுசாக மின் இணைப்பு வாங்குறீங்க, விவசாய கரண்ட்டுக்காக எழுதி கொடுக்குறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மின்சாரம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் சூரிய ஹோரையை பயன்படுத்துறது நல்லது. அப்புறம் பத்திர பிழை திருத்தம், அதாவது பத்திர பிழை திருத்தம்னா என்ன? ஏற்கனவே ஒரு பத்திரத்தை பதிவு பண்ணிட்டீங்க, அதில் பிழை ஏற்பட்டுருச்சுன்னா அந்த பிழை திருத்தத்தை பண்ணக்கூடிய நாட்கள் பார்த்துட்டிங்கன்னா எந்த நாளாக இருந்தாலும் சூரிய ஹோரையை பயன்படுத்தி அந்த பிழை திருத்தத்தை பண்ணிங்கன்னா அது ரொம்ப சாதகமாக முடியும். அதற்கடுத்து உரிமை விடுதலை பத்திரம்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு விடுதலை பத்திரம் யார்கிட்டயோ எழுதி வாங்குறீங்க, உங்களோட தாயிட்டையோ தகப்பன்ட்டையோ விடுதலை பத்திரம் எழுதி வாங்குறீங்க அப்படின்னா இந்த சூரிய ஹோரையை பயன்படுத்துறது மிகவும் சிறப்பு. சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகளை மட்டும்தான் சூரியனோட ஹோரையில செய்யக்கூடாது. சுபகாரியம் சுப நிகழ்ச்சி என்னென்னா குழந்தைக்கு காது குத்துறது, குழந்தைக்கு பெயர் வைக்கிறது, திருமணம் பண்ணுறது, சாந்தி முகூர்த்தத்தில் ஈடுபடுறது, அது மட்டும் இல்லாமல் வளகாப்பு போடுறது, இது மாதிரி சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள், புதுமனை புகுவிழா, இதெல்லாம் வந்து சூரியனோட ஹோரையில செய்ய வேண்டாம். ஆனால் இது மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்திக்கும் பொழுது சூரிய ஹோரையை பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ், இராணுவம் சம்மந்தப்பட்ட துறையில் முத முதல்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, போலீஸ் சம்மந்தப்பட்ட இராணுவம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க, சூரிய ஹோரையை பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ், இராணுவம், ரேஞ்சர், அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், தீயணைப்புத்துறை அதிகாரி, அதே மாதிரி ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீன், இவங்க எல்லாருமே சூரியனுடைய கட்டுப்பாட்டுக்குட்பட்டவங்களாக இருக்கிறனால இப்படிப்பட்ட அதிகாரிகளை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி துறையில் முதன் முதலாக வேலையில் போய் கையெழுத்து போடணும்னு நினைக்கிறீங்க, உள்ளே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சூரிய ஹோரையை பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக ஊர்காவல் படை, என்சிசி, விவசாயம், அதாவது உரம், பூச்சிக்கொல்லு மருந்து, ரசாயனம், கெமிக்கல், இப்படிப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடை வச்சு நடத்த போகிறீங்க, இல்லை முத முதல்ல ஆரம்பிக்க போகிறீங்கன்னா சூரிய ஹோரையை பயன்படுத்தலாம். சூரியன் இல்லை அப்படின்னா விவசாயிகளுக்கு வேலையே இல்லை. விவசாயிகளுக்கு முதல் கடவுளே சூரியன் தான். அப்போ சூரிய ஹோரையை விவசாயிகள் பயன்படுத்தும் பொழுது மிகச்சிறந்த ஆதாயமும் லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக சோலார், யூபிஎஸ், மின்சாரம், இந்த மாதிரி துறையில் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அல்லது அது மாதிரி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்கன்னா சூரிய ஹோரையை பயன்படுத்துறது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக பஞ்சாயத்து துறை, நீங்கள் ஏஇ, ஜேஇ, விஏஓ இப்படிப்பட்ட அதிகாரிகளை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆர்டிஓ சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க, சூரிய ஹோரையை பயன்படுத்தினா நல்லது. ஜெராக்ஸ் மிஷின் முத முதல்ல போடணும்னு நினைக்கிறீங்க, சூரிய ஹோரையை பயன்படுத்தினா நல்லது. பிரிண்டிங் ஆஃபீஸ், பிரிண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய வேலைகளை தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, சூரிய ஹோரையை பயன்படுத்தினா நல்லது. இது மாதிரி எண்ணிலடங்கா துறையை பொறுத்த வரைக்கும் சூரியன் சம்மந்தப்பட்ட துறைகளை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது.
சூரிய ஹோரையை எல்லாருமே இந்த நேரத்தில் பயன்படுத்துறது நல்லது. குறிப்பாக சூரியன் யாருக்கு யோகராக வராங்களோ அந்த லக்னம் அந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை சூரிய ஹோரை கண்டிப்பாக அபரிமிதமாக கொடுக்கும். அப்போது கோள் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை ஹோரையை செய்யும் சொல்லியிருக்கிறதுனால ஹோரைகளை கரெக்டாக பயன்படுத்த தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அப்போ சூரியனை பொறுத்த வரைக்கும் எந்த லக்கணத்திற்கு யோகராக வராரோ அந்த லக்கணத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய ஹோரை தாராளமாக பயன்படுத்தலாம். மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய ஹோரை மிகச்சிறந்த யோகத்தை தந்தே தீரும். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போய் ராசியே வழி நடத்தக்கூடிய சூழ்நிலையில் மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் ராசிக்காரங்களுக்கும் சூரிய ஹோரை மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இந்த சூரிய ஹோரையை எப்படி எளிமையாக கணக்கிடுறதுங்கிற விஷயத்த இப்போ பார்த்துடலாங்க. இந்த சூரிய ஹோரை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஹோரை தொடங்குதுன்னா ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, ஒம்பது டு பத்துன்னு இதோட தொடர்ச்சி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதோட தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும் அந்த ஹோரை. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சூரிய ஹோரை இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை கணக்கில் எடுத்துக்காம செவ்வாய்க்கிழமை கணக்கில் எடுத்துட்டிங்கன்னா ஏழு டு எட்டு சூரிய ஹோரையாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பார்த்தாச்சு இல்லையா, புதன்கிழமை விட்டு வியாழக்கிழமை கணக்கில் எடுத்துட்டிங்கன்னா எட்டு டு ஒன்பதாக இருக்கும். இப்போ வியாழக்கிழமை எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளி விட்டு சனிக்கிழமை ஒன்பது டு பத்தாக இருக்கும். அப்போ உண்மையாலுமே பார்த்துட்டிங்கன்னா இதை நான் உங்களுக்கு கண்ணில் காமிச்சா தான் புரியும். பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய ஹோரை அப்படின்னா திங்கள் விட்டு செவ்வாய்க்கிழமை அதோடைய தொடர்ச்சி ஏழு டு எட்டாக சூரிய ஹோரை இருக்கும். செவ்வாய்க்கிழமை சூரிய ஹோரை ஏழு டு எட்டு தொடங்கி முடியுது அப்படின்னா புதன்கிழமை விட்டு அதோடைய தொடர்ச்சி வியாழக்கிழமை எட்டு டு ஒன்பது சூரிய ஹோரையாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளியை விட்டு சனிக்கிழமை அன்று ஒன்பது டு பத்து சூரிய ஹோரையாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, ஒன்பது டு பத்து அதை தொடர்ச்சி வருது இல்லைங்களா? இதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சூரியோடைய தொடர்ச்சியை நம்மளே கணக்கெடுத்துக்கலாம். அப்போ பார்த்துட்டிங்கன்னா ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து நம்ம சனிக்கிழமை எழுதியாச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு இதோடைய தொடர்ச்சி என்ன, பத்து டு பதினோரு மணி. இந்த பத்து டு பதினோரு மணிங்கிறது சூரிய ஹோரையாக இருக்கும். அதற்கடுபடியாக செவ்வாய் விட்டு புதன்கிழமை அன்னைக்கு பதினொன்று டு பன்னெண்டு சூரிய ஹோரையாக இருக்கும். வியாழக்கிழமை டு வெள்ளிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே சூரிய ஹோரையாக இருக்கும். சனிக்கிழமை டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளே சூரிய ஹோரையாக இருக்கும். திங்கக்கிழமை விட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரெண்டு டு மூணு சூரிய ஹோரையாக இருக்கும். புதன்கிழமை விட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மூணு டு நாலு சூரிய ஹோரையாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமை விட்டு சனிக்கிழமை அன்னைக்கு நாலு டு ஐந்து சூரிய ஹோரையாக இருக்கும் மாலை. அதற்கடுபடியாக சனிக்கிழமையாச்சு. ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு அஞ்சு டு ஆறு சூரிய ஹோரையாக இருக்கும் சாயந்தர நேரம். செவ்வாய் விட்டு புதன்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு மாலை சூரிய ஹோரையாக இருக்கும். வியாழன் விட்டு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள சூரிய ஹோரையாக இருக்கும். சனி விட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஹோரை இரவு எட்டு மணி தொடங்கி ஒன்பது மணிக்கு சூரிய ஹோரை முடியும். இப்போ பாருங்கள், ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, ஒன்பது டு பத்து, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ஒன்று, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த ஹோரை தொடர்ச்சியாக இருக்கிறனால ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கன்சிஸ்டன்சியாக போட்டு பார்த்தீங்கன்னா வந்துடும். இது சரியாக இருக்குன்னு எப்படிங்க நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில் ஆ காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஹோரை வருதுன்னா கட்டாயமாக மதியம் ஒன்று டு ரெண்டு சூரிய ஹோரை வரும். அதே மாதிரி இரவு எட்டு டு ஒம்பது சூரிய ஹோரை வரும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கணக்கிடுற மெத்தட் ஈஸியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ க சூரியனுடைய ஹோரைங்கிறது ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, ஒன்பது டு பத்து சனிக்கிழமை, திங்கக்கிழமை பத்து டு பதினொன்று, புதன்கிழமை பதினொன்று டு பன்னெண்டு, வெள்ளிக்கிழமை மதியம் பன்னெண்டு டு ஒன்று. இந்த ஹோரைகள்லாம் சூரிய ஹோரையாக இருக்கிறனால இதை மனப்பாடம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல சூரிய ஹோரை ஞாயிற்றுக்கிழமை போட்டு பார்த்தீங்கன்னா தானாகவே சூரிய ஹோரை ஒரு நாள் டு ஒரு நாள் கன்சிஸ்டன்சியாக போட்டிங்கன்னா வந்துடும். இதே மாதிரி தான் எல்லா ஹோரைக்கும் பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஹோரைகளை நீங்கள் யாருமே மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சூரிய ஹோரையை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தவிர்த்து அரசு சம்மந்தப்பட்ட, அரசியல் சம்மந்தப்பட்ட பிரமுகர்களை சந்திச்சிங்க அப்படின்னாலோ, உயர்ந்த அதிகாரிகளை சந்திச்சிங்கனாலோ அந்த காரியம் நூறு சதவீதம் வெற்றியை தரும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிறகு சந்திக்கலாங்க. வணக்கம். இளைய தளபதி விஜய் தமிழகத்தை ஆளுவாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கை கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றரை மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்டது விரும்புறது அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரில் சந்திக்கலாம். வணக்கம்.